எல்லோருக்கும் வணக்கம். என் பேர் தியாகராஜன், சென்னையிலேருந்து வரேன். ஒரு ஏழு எட்டு வருஷமாக இந்த சூழல் சார்ந்த பயணத்தில் இருக்கேன். முத முதல்ல சென்னையில் வந்து நானும் ஒரு ஐடிஇஎஸ்ல வந்து மென்பொறியாளராக தான் வேலை பார்த்துட்டு இருந்தேன். பதினேழு வருஷம், ஒரு பத பதினெட்டு வயசில் வேலைக்கு போயிட்டேன். ஒரு பதினேழு வருஷம் வேலை பார்த்தேன். ஒரு கட்டத்துக்கு மேலே செஞ்சதே செய்கிறோம். புதுமையாக நம்ம ஆட்டோமேஷன் நிறைய, அதாவது மனிதனோட வேலையை குறைச்சி அந்த கணினியை அந்த வேலையை செய்ய வைக்கிறதுக்கான ப்ரோக்ராமிங் பண்ணுறது தான் என்னோட மெயின் வேலை. அது கம்பெனியில் யாருக்கு எந்த ஸ்ட்ரகிள் இருந்தாலும், எந்த பிளாட்ஃபார்மாக இருந்தாலும் அதுக்கு நான் ப்ரோக்ராமிங் பண்ணி அதை ஆட்டோமேட் பண்ணணும். அதான் என்னோட வேலை. எனக்கு கீழே ஒரு பத்து பேர். இதில் நிறைய சேலஞ்சஸ், நிறைய புது நிறைய எக்ஸ்ப்ளோர் பண்ணுறது, நிறைய ஆர்என்டி ரிசர்ச் பண்ணுறது எனக்கு ரொம்ப பிடிக்கும். அது சின்ன வயசுலேருந்து எனக்கு அந்த பழக்கம் உண்டு. என்ன தான் பண்ணாலும் இது பண்ணதே தான் திருப்பி திருப்பி பண்ணுற ஒரு ஒரு தெவிட்டு நிலை, அதை சேச்சுரேஷன் பாயிண்ட்ன்றது வந்து இந்த கொரோனாக்கு முன்னாடி எனக்கு இருந்துட்டு இருந்தது. பதினேழு வருஷம் ஆயிடுச்சு, நம்ம ஏதாவது பண்ணணும். ஆனால் சூழல் சார்ந்து பயணிக்க ஆரம்பிச்சதுக்கப்புறம் அது பகுதி நேரமாக இருந்தது. ஒரு பயிற்சி பட்டறைக்கு போகிறது, எங்கேயாவது நெல் சாகுபடி பயிற்சி பட்டறைன்னா உடனே அங்கே போயிடுவேன். ஏதாவது மஞ்சள் சாகுபடினா அங்கே போயிடுவேன். ஏன் போகிறேன், எதுக்கு போகிறேன்? என்கிட்ட நிலம் சின்ன வயசுல இருந்தது. அப்பா அம்மா மூணு ஏக்கரில் ஆற்று அந்த கிளை வாய்க்கால்கள் வரும் இல்லையா, அதில் விவசாயம் பண்ணிட்டு இருந்தாங்க. சின்ன வயசுல போய் அந்த கல்லை பிடுங்கிறது, அங்கே போய் ஈச்சம்பழம் ஓரம் கரையோரத்தில் ஈச்சம்பழம் நொங்கு பறிக்கிறது, இந்த மாதிரிலாம் நிறைய சின்ன பையனாக இருக்கும்போது அந்த விவசாய விளைபொருட்களை எடுத்து சாப்பிட்றது, அங்கே போய் அந்த மக்களோட பழகுறதுலாம் ஒரு பழக்கம் இருந்தது. ஆனால் நிதி நிலைமை காரணமாக அப்பா அதை வித்துட்டாரு. சின்ன வயசுல வித்துட்டாங்க. அப்புறம் நாங்கள் அப்பா நகரமயமாக வந்துட்டார். நாங்கள் அப்புறம் நான் சின்ன வயசுலேருந்து படித்தது திருச்சி, மதுரை, எல்லா ஊர்லேயும் சின்ன வயசுலேருந்து நான் ஹாஸ்டலில் தங்கி படிச்சிருக்கேன். பல ஊர் மக்களோட பழக்கம், பல ஊர் சாப்பாடு சாப்பிட்ருக்கேன். அவங்க அந்த தமிழே பல விதமாக பேசுவாங்க ஒவ்வொரு ஊர்லேயும். இந்த மாதிரி நிறைய அனுபவங்கள் உண்டு. கடைசியாக சென்னைக்கு வந்து படிப்புக்காக தான் வந்தது. சொந்த ஊர் எனக்கு கள்ளக்குறிச்சி, விழுப்புரம் மாவட்டமாக இருந்தது. இப்போ கள்ளக்குறிச்சி மாவட்டமாகிடுச்சு. சென்னை படிப்புக்காக தான் வந்தேன் சென்னைக்கு. வேலை பார்த்தது அங்கேயே. அப்புறம் நாங்கள் அங்கே இருக்கோம்னா அண்ணா தங்கை எல்லாம் வந்தாங்க. அப்புறம் அப்பா அம்மா எங்களை பார்த்துக்கிட்டு தான் அவங்க வந்தாங்க. ஸோ இப்படி தான் அங்கே எங்களோட பயணம் போயிட்டு இருந்தது. ஒரு இந்த வேலை இப்படியே போயிட்டு இருக்கும்போது அப்பா அம்மாவுக்கு இயல்பாக ஒரு ஐம்பது வயசை தாண்டும் போது ஏஜிங் ப்ராப்ளம்ன்றது இயல்பு, இயற்கை தான். கால் வலி வரும், சுகர் வரும், பிபி வரும், ஒன்று ஒன்றா. எதுவுமே நம்ம வெளியில் சாப்பிட்ற பழக்கம் எங்களுக்கு கிடையாது. எல்லாமே வீட்டில் செஞ்சு தான் சாப்பிடுவோம். அப்படி இருந்தும் எவ்வளோ ட்ராவல் பண்ணிட்டு வந்தாலும் அம்மா வெளில சாப்பிட்றத ப்ரிஃபர் பண்ண மாட்டாங்க. ஒரு சாதம் வச்சு உடனே ஒரு ரசம் வச்சு உடனே சாப்பாடு போடுவாங்க. ஏன் அதுக்கு இவ்வளோ முக்கியத்துவம் கொடுக்குறான்றது அப்போ நம்ம தெரியும். சரி, அம்மா நம்ம அன்பு அக்கறையில் செய்கிறாங்க, ஆனால் வெளியே சாப்பிடும்போது எவ்வளோ பிரச்சனைகளை சந்திக்கிறோன்றது நம்ம அது நம்ம விவரம் தெரிய வரும்போது தான் தெரிஞ்சது. அப்படி இருந்து ஏன் உங்களுக்கு சுகர் பிபி வரும்? அப்போ கொஞ்சம் தூரம் நடந்தாருன்னா கை கால் வலின்ட்டு நிறைய இரு வீட்டில் இருக்க தைலத்தை பூரா தேய்ச்சி காலி பண்ணிருவாரு. ஏன் உங்களுக்கு இந்த பிரச்சனைகள் வருது, நம்ம உணவு முறையில் ரொம்ப கரெக்டாக தானே இருக்கும் அப்படின்ட்டு அப்போ இருந்த புரிதல் எனக்கு அவ்வளோதான். அப்போ எங்கே தப்பு நடக்குதுன்னு பார்க்கும்போது அவருக்கு ஸ்கேனு என்னென்ன பண்ணுமோ எல்லாரும் மாதிரியே நாமளும் போய் ஸ்கேனு, அந்த ஏதோ சொல்லுவாங்க இல்லையா மாஸ்டர் செக்கப், அதெல்லாம் பண்ணி அப்பாவுக்கு இது அதிகமாக இருக்குது, இது கம்மியாக இருக்குது. அப்போ எந்த புரிதலுமே கிடையாது. முத முதல்ல ஒரு மாடித்தோட்ட கிளாஸ் அட்டன் பண்ணோம். என் தங்கச்சி வந்து இது மாதிரி ஒரு மாடித்தோட்ட கிளாஸ் இருக்குது, நம்ம போகலான்னா அப்படின்ட்டு. எந்த விஷயமே ஒரு புதுசாக ஒரு விஷயத்தை எக்ஸ்ப்ளோர் பண்ணுறது எனக்கு ரொம்ப பிடிக்கும். இந்த இயற்கை சார்ந்துங்கும் போது சரி போய் தான் பார்ப்போமே, ஃப்ரீயாக தானே இருக்கும் அன்றைக்கின்னு சும்மா போகும்போது முத முதல்ல அந்த ஒரு பாரம்பரிய, அதாவது அது பாரம்பரிய விதைகள் கூட எனக்கு சொல்ல தெரியாது. எப்படி ஒரு செடியை வந்து மாடி தோட்டத்தை நம்ம வளர்த்துக்கலாம், சென்னையில் இருக்கிற சிட்டியில் எப்படி வளர்த்துக்க முடியும்னு ஒரு ஒரு அறிவு கொடுக்குறாங்க. இப்படி ஒரு மாதிரி ஒரு எட்டுக்கு ஒம்பது ஒரு சைஸ் ஒரு பேக் வாங்குங்க, அதில் இந்த விதைகள் போடலாம், அது கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் பெருசாக வளர்றதா இருந்தால் இந்த பேக்கில் போடுங்க, இந்த மாதிரி ஒரு பேசிக்கான ஐடியாஸ் தான் கொடுக்குறாங்க.
அந்த அறிவு வாங்கிட்டு அப்படியே வந்துடுறோம். விதைகள் அன்றைக்கி பதிவு பண்ணாங்களான்னு ஞாபகம் இல்லை, வந்துட்டோம். அதுக்கப்புறம் இந்த அம்மா அப்பாவுக்கு ஒரு பிரச்சனையாக வரும்போது மாஸ்டர் செக் பண்ணுறோம், என்னடா பண்ணலான்னு யோசிக்கும் போது அப்புறம் உணவுல எல்லாமே நல்லபடியாக தான் வீட்டில் செஞ்சு சாப்பிட்றோம். ஆனால் என்ன பிரச்சனை பார்க்கும்போது இது எப்படி விளையுதுன்ற புரிதல் அப்போ தான் கொஞ்சம் நான் தேடுறேன். அப்போ வந்து எல்லாமே கடையில் தான் வாங்குறோம். இந்த தானியங்களாக இருக்கட்டும், அரிசி, பருப்பு, மிளகா எல்லாம் கடையில் தான் வாங்குறோம். அப்போ அதில் எதாவது அதில் என்ன பிரச்சனை இருக்குது, மூலப்பொருள் ஏதாவது பிரச்சனையாக பார்க்கும்போது அப்புறம் அப்போ தான் இந்த ஹைபிரிட்னா என்ன, அதில் என்னென்ன உரங்கள்லாம் பயன்படுத்துகிறாங்க, பூச்சிக்கொல்லிகள் என்ன பயன்படுத்துறாங்க எல்லாம் அப்போ தான் புரிய வருது. ஓ, அப்போ இவ்வளோ விஷமாக இருக்கும்போது நம்ம வீட்டில் செஞ்சு சாப்பிட்டா என்ன பிரயோஜனம் அப்படின்னு சொல்லிட்டு இதுக்கு நம்ம மாற்று என்ன பண்ணலாம்னு சொல்லிட்டு ஒரு ஆறு விஷம் அப்படின்னு சொல்லுவேன். எனக்குள்ளே நான் அதை செஞ்சுக்கிட்ட ஃபார்முலா, அதை எனக்கு தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸுக்கும் சொல்லுவேன். ஆறு வெள்ளை விஷத்தை முதல்ல வீட்டிலேருந்து தூக்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பால், அரிசி, மைதா, ரவை, இந்த மாதிரி ஒரு ஆறு விஷயங்கள். அதுக்கு என்ன மாற்று, அது இல்லாமல் இருக்க முடியாது. ஒரு ஒரு நாளைக்கு சர்க்கரை இல்லாமல் இருக்கவே முடியாது. அப்போ அதுக்கு என்ன மாற்றுன்னு யோசிக்கும் போது சர்க்கரைக்கு நாட்டு சர்க்கரை, அடுத்தது அரிசிக்கு பாரம்பரிய அரிசிகள் போகலாம், ரைட். அதே மாதிரி ரவை, மைதா நம்ம யூஸ் பண்ணவே வேண்டாம், கோதுமை மாவு பயன்படுத்திக்கலாம். அப்போ இந்த மாதிரி எண்ணெய்க்கு மரச்சக்கெண்ணெய்களை பயன்படுத்திக்கலாம். ஆனால் இந்த பொருட்கள்லாம் என்ன தன்மையில் இருக்குது அப்படின்றத நம்ம டீப்பாக போகும்போது தான் அப்போ இதை நம்ம கடைகளில் வந்து வாங்குறதை விட விவசாயிலிருந்து கொள்முதல் பண்ணுறது சிறப்பு அப்படின்றது கொஞ்சம் கொஞ்சமாக புரிய ஆரம்பிச்சது. அப்புறம் வந்து இந்த வேடந்தவாடியில் கார்த்தி நம்ம கலசமகம் டீமில் இருக்காப்புல, அவர் வந்து நம்ம எஸ்பிஆர் சிட்டின்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து அங்கே ஸ்டால் போட்டிருந்தோம். இங்கே பெரம்பூரில், சென்னையில் ஒரு பெரிய மால் இது, அங்கே ஒரு ஸ்டால் மாதிரி போட்டிருந்தோம். அது இல்லாமல் திருத்துறைப்பூண்டியில் வந்து நான் இந்த மாதிரி பயிற்சி பற்றி நல்லா போகும்போது திருத்துறைப்பூண்டியோட நெல் பாரம்பரிய நெல் திருவிழாக்கு மூணு வருஷமாக தொடர்ந்து போகிறேன். அப்போல்லாம் நான் எதுவுமே மதிப்பு கூட்டல் பண்ணல, எதுவுமே பண்ணலை, வேலையில் இருக்கேன். சரி இந்த தொடர்பை எப்படியே ஏற்படுத்திக்கணும்னு எப்படியும் எனக்கு பிரபஞ்சம் கொண்டு சேர்த்துது. அப்போ போகும்போது இந்த விதை பகிர்வு பகிர்வு பண்ணுறாங்க, அந்த பாரம்பரிய நெல்களை பற்றி பேசுகிறாங்க, ஞானப்பிரகாஷ் ஐயா, சித்தர் ஐயா, அந்த மாதிரி ஒவ்வொருத்தரோட ஸ்பீச் எல்லாம் கேட்குறேன். இப்போ நிறைய மாற்றங்கள் எனக்குள்ள. ஸோ இவ்வளோ விஷயங்கள் இருக்குது, ஐயோ இதுக்கு பெரிய இதுக்கு பின்னாடி ஒரு பெரிய சமுதாயமே வேலை பார்த்துட்டு இருக்காங்க, நல்ல உணவை நஞ்சுல்லாத உணவை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சுத்தமாக டோட்டலாக நம்ம வேற மாதிரி ஒரு இதில் இருந்திருக்கோம், ஃபோக்கஸில் இருந்திருக்கோன்றதெல்லாம் புரிய ஆரம்பிச்சு அப்போ முதல்ல வீட்டுக்கு நஞ்சில்லாத உணவை மூலப்பொருட்களை கொண்டு வருவோம். நல்லா சமைக்கிற அம்மா செஞ்சிருவாங்க, எல்லாமே சிறப்பாக செஞ்சிருவாங்க. அப்போ மூலப்பொருட்களை கொண்டு வரணும்னா அரிசிக்கு யாரை தேடணும், காய்கறிக்கு அப்போ அடுத்து அரிசியை கொண்டு வந்துட்டோம், நான் சர்க்கரைக்கு நாட்டு சர்க்கரை பண்ணிட்டோம், இதை எண்ணெய்க்கு என்ன, அப்போ காய்கறிகளை அப்போ ஒன்று ஒன்றா தேடுது. இப்போ உலகத்தில் இருக்க எல்லா உயிர்களும் தனக்கான உணவை தான் தான் தேடுது. மனிதன் மட்டும்தான் உட்காந்த இடத்துல எல்லாம் ஆர்டர் பண்ணி வியாதியும் வர வச்சுக்கிறான், உணவையும் வர வச்சுக்கிறான், வியாதியும் வர வச்சுக்கிறான். அப்போ அந்த தேடலை இப்போ மற்ற உயிரினங்கள் எல்லாமே தனக்கான உணவை தேடுது, பசி இருந்தால் சாப்பிடுது, இல்லைன்னா தூங்குது, உட உடம்பு சரியா ரெண்டு நாள் படுத்துருக்கு ஏஞ்சி போயிடுது. நம்ம மட்டும் தான் மருத்துவத்துக்கு டாக்டரை நாடுறோம், ஆஹ் எது யார் என்ன சொன்னாலும் அதை நம்ம கேட்டு வாங்கிக்கிறோம், சாப்பிட்டுக்கிறோம். இந்த தன்மையிலேருந்து மாறி நம்மளே செஞ்சு சாப்பிட்டா என்ன, அப்படி நமக்கான உணவை நம்மளே தேடுவோம்னு சொல்லி தேட ஆரம்பிச்சதுல தான் ஒன்று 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 ஒன்றா எடுத்தவொடனே எல்லாத்தையுமே மாற்ற முடியும். என்னமே வீட்டில் வந்து பரிகாசம் பண்ணாங்க, வீட்டில் கடையில் எல்லாத்தையும் வாங்கிட்டு இருந்தாலும் திடீர்னு எதுவுமே வாங்காத, நான் போய் உனக்கு வாங்கிட்டு விவசாயத்தை இருந்து வாங்கிட்டு வந்து கொடுப்பேன்னு சொன்னா ஒரு கட்டத்தில் அவங்களே சிரிக்க ஆரம்பிச்சாங்க. இதெல்லாம் சாத்தியமா, நீ இப்படி எங்களை கை கட்டி கட்டி கையை கட்டி போட்டீங்கன்னா இப்போ நம்ம வரவங்களுக்கு நான் டீ போட்டு வந்தா நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னு அம்மா கேட்கும்போது இதெல்லாம் நிறைய சவாலாக இருந்தது. அப்போ இதை முன்கூட்டியே நம்ம திட்டமிடணும், தீர்றதுக்கு முன்னாடி அவங்கள சொல்ல சொல்லி நம்ம அதை வாங்கி வர வைக்கணும்னு சொல்லி இப்படி ஒன்று ஒன்று ஒன்றா எக்ஸ்ப்ளோர் பண்ணி தான் இன்னைக்கு ஒரு ஒரு தொண்ணூறு சதவீதத்தை எய்தாச்சு. அந்த சர்க்கரையை தான் அரிசி பாய் வீட்டுக்கு நஞ்சலாக உணவு கொடுப்பன்றதுல ரொம்ப தீர்மானமாக இறங்கிட்டேன். அதுக்கான தேடலை தேடி அப்படிதான் நமக்கு எல்லாமே கிடைச்சாங்க. அப்போ அந்த பாரம்பரிய நெல் திருவிழாவில் எனக்கு கார்த்தி பழக்கமாகும் போது இந்த மாதிரி கலச பக்கத்தில் நமக்கு வந்து நம்ம மாதம் மாதம் மீட்டிங் நடக்கணும், நீங்கள் உங்கள் தயாரிப்புகளை கொண்டு வாங்க, நம்ம வந்து பாருங்க, உங்களுக்கு நல்ல ஒரு ஒரு அனுபவம் கிடைக்கும் அப்படிங்கும்போது அப்புறம் நான் ஒரு நாள் அங்கே பொருட்களை எடுத்துகிட்டு வரேன். சின்ன சந்தை, அப்படியே நம்ம ரொம்ப எளிமையாக நடக்கும். இந்த தென்னந்தோப்புல தார்பாய் விரிச்சு எல்லாரும் உட்காந்து அப்படியே வியாபாரம் பண்ணுவோம். அப்போ முத முதல்ல நான் வந்து என்னோட சத்து மாவு, ஏன்னா முத முதல்ல முளைக்கட்டிய சத்து மாவு தான். அதாவது நம்ம பண்ற உணவு ஒட்டுமொத்த குடும்பத்துக்கான உணவா இருக்கணும், அது எல்லா தரப்பு மக்களுக்குமானதா இருக்கணும்னு சொல்லி பண்ணாதான் இந்த முளைக்கட்டிய சத்து மாவு. ஆஹ் அப்போ அங்கே வந்து உட்காந்து பண்ணும்போது ஒரு புது அனுபவம். எல்லாரோட என்னோட பக்கத்து சக விவசாயிகள் உட்காந்து அவங்களோட விளைபொருட்கள் அரிசிகள் விற்கிறாங்க, நான் வந்து என்னோட சத்து மாவு ஊறுகாய் எல்லாம் விற்கிறேன். சுவைச்சு பார்க்கும்போது எல்லாத்துக்குமே நான் சாம்பிள் வந்து யாரு கேட்டாலும் கொடுப்பேன், எத்தனை தடவை கேட்டாலும் கொடுப்பேன். அதுக்கு நான் கொஞ்சம் கூட ஹெசிடேட் பண்ணவே மாட்டேன், தயக்கமே பட மாட்டேன், கூச்சப்பட மாட்டேன். எத்தனை வேணாலும் சாப்பிடுறது, திருப்பி திருப்பி வந்தால் கூட சிரிச்சுக்கிட்டே கொடுப்பேன். அதை சாப்பிடும்போது அது நல்ல உணவு, இவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அதாவது இப்போ பிரச்சனையே என்னன்னா, நல்ல பாரம்பரிய உணவுனா அது சுவை அவ்வளோவா இருக்காது. வெளியில கடையில் வைக்கிற விளம்பரப்படுத்துகிற உணவு தான் நல்லா சுவையாக இருக்கும், பார்க்க அழகா இருக்குன்ற மாதிரி நினைக்கிறாங்க. அது டோட்டலாக பிரேக் பண்ணுன்றதுனால எல்லாருக்கும் அந்த சுவையை கொடுக்குறது. இது மா பாரம்பரிய மாப்பிள்ளை சம்பா அரிசி இதில் சேர்த்துருக்கோம், பாரம்பரிய அரிசி, சிறுதானியத்தில் கேழ்வரகும் கம்பு, இந்த மாதிரி காம்பினேஷனாக பண்ண ஒரு சத்து மாவு. அது முளை கட்டி பண்ணும்போது அது ஆறு மாத குழந்தை எல்லாருக்குமான உணவாயிடுதுன்னு சொல்லி அதை கொடுக்க டேஸ்ட் கொடுக்கும். அதில் முத முதல்ல மதிப்பூட்டல் வந்து கஞ்சி பண்ணி கொடுத்தேன், அடுத்து ஒரு நெய் லட்டு பண்ணி கொடுத்தேன். அதை சாப்பிடும்போது எங்களுக்கே ஒரு புது அனுபவமா இருந்தது, நல்லா இருந்தது. அப்புறம் எல்லாரும் கஸ்டமர்கிட்ட கொடுக்கும்போது இது நீ தொடர்ந்து பண்ணு, ப்ராடக்டாக பண்ணுன்னு சொல்லும்போது அதை நம்ம அப்படியே ப்ராடக்ட் பண்ணி Oottamudhuன்ற தர அடையாளத்தில் அதை நம்ம கொண்டு வரோம். அப்போ மோனோ எப்பயுமே மோனோபோலி அதெல்லாம் எனக்கு அப்போ புரிதல் கிடையாது. இந்த ப்ராடக்ட்டை கொடுக்குறோம், மக்களுக்கு கொடுப்போம், சேல் பண்ணுவோம் அப்படின்னு இருக்கேன். வேலையை டுவெண்ட்டி டுவெண்ட்டி கொரோனால வேலையை விட்டாச்சு. ஏன்னா பகுதி நேரமாக என்னால் இந்த விஷயங்களை செய்ய முடியல. என்னோட முழு நேரத்தையும் இந்த கொரோனா சமயத்தில் ஆஃபீஸ் வேலைக்கே என்னை சக் பண்ண ஆரம்பிச்சிச்சு. பதிமூணு மணி நேரம் பதினாலு மணி நேரம் திடீர்னு அர்த்தராத்திரியில் ஒரு மணிக்கு கூப்பிட்டு சிஇஓ கான்ஃபரன்ஸ்ல வந்து ஜாயின் பண்ணுங்க அப்படிமா. டேய் இப்போதான்டா முடிச்சுட்டு படுத்தேன், அலறி அடிச்சுட்டு ரொம்ப பதட்டமான நிலையில மனை எல்லாம் தூங்கிட்டு இருப்பாங்க. திடீர்னு ஸ்கைப் கால் வரும். இது இப்படியே இருந்தால் வேலைக்கு ஆகாது, உள்ள சின்ன ஸ்பார்க்காக இருந்தது, இதுக்கு மேலே இப்படியே போனால் வேலைக்கு ஆகாதுன்னு சொல்லிட்டு நிறுத்தணும்னு சொல்லிட்டு ஒரு பிரேக் எடுப்போம்னு சொல்லி ஜாபை ரிசைன் பண்ணேன். ரொம்ப ரிலீவ் பண்ண மாட்டேன், அவன் என்னை ரொம்ப குடைச்சல் கொடுத்தாங்க. ஆனால் இல்லை நான் எனக்கு ஒரு மாற்று வேணும் அப்படின்னு சொல்லிட்டு அப்போ வந்து பர்சனலாக நிறைய அப்போ வந்து எனக்கு பேபி கொஞ்சம் டிலே ஆகிட்டு இருந்தது. அப்போ அலோ வீட்லேயும் நிறைய ப்ரெஷர், அலோபதி என்னென்னோ ட்ரை பண்ணு, வேற வழி நம்ம இயற்கையாக நடக்கணும் வெயிட் பண்ணுறோம். ஆனால் அவங்க ஒத்துக்க மாட்டாங்க. அவங்க வீட்டில் ப்ரெஷர், என் வீட்டில் ப்ரெஷர், எல்லாம் ஒரு பக்கம் அப்படியே என்னை போட்டு அழுத்துது.
பிரேக் எடுப்போம், நல்ல மனநிலை, முதல்ல ஒரு நல்ல உணவு முறைக்கு வ வருவோம், ஒரு அமைதியான சூழலுக்கு வருவோம். ஒரு இந்த மாதிரி ஒரு பிரச்சனை சூழல் நமக்கு வேண்டாம். என்னோட தன்மை எனக்கு மாறுறதை நானே உணர்ந்த வீட்டில் எல்லாத்தையுமே ரொம்ப இன்பமாக வச்சுக்கூடிய நம்ம சூழலை நானே ரொம்ப வெறுப்பா அந்த ஆஃபீஸில் இருக்க டென்ஷன் எல்லாத்தையுமே வீட்டுக்குள்ளே இருக்கனால எல்லாத்தையுமே நம்ம காட்ட வேண்டிய சூழ்நிலை வந்துருச்சு. ஒரு வீடு ஒரு ஒரு அமைதியான நிலையில இல்லை. அப்போ இது எல்லாத்துக்கும் முற்றுப்புள்ளி முதல்ல அந்த ஜாப் நிறுத்துவோம். அப்புறம் சிந்திப்போம், நமக்கு புலப்பட்டா வேற ஜாபுக்கு போவோம், அப்படி இல்லைன்னா என்ன நமக்கு நமக்கு என்ன பிரபஞ்சம் கொடுக்குது அப்படி போயிடுவோம்னு சொல்லி அப்படிதான் நிறுத்தினேன் ஜாப். அப்போ அந்த ரெண்டு மாதம் அந்த கேப்பில் தான் சரி நம்ம ஏற்கனவே பகுதி நேரமாக இந்த பண்ணிட்டு இருந்தோம். அப்போல்லாம் ப்ராடக்ட்லாம் எதுவுமே கிடையாது. இப்போ ஆஃபீஸ் போகிறேன்னா அந்த சதமாக எடுத்துகிட்டு போய் கொடுப்பேன். நான் வீட்டில் என்ன செஞ்சாலும் எடுத்துகிட்டு போவேன். நான் சாப்பிட்றத விட என்னோட நண்பர்கள் விரும்பி சாப்பிடுவாங்க, இது நல்லா இருக்குடா, இது நல்லா இருக்குது, நீ ப்ராடக்ட் எடுத்து பண்ணுன்னு எனக்கு அவங்க கொடுத்த உந்துதல் தான். அப்போ ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு எடுத்த ப்ராடக்ட் தான் இது. ஃபஸ்ட்டு டைம் ஸ்டார்ட் பண்ணும்போது எல்லாமே முதல்ல எப்படி போகுதுன்னு பார்த்துட்டு அப்புறமா டிசைன் பண்ணுவோம், அப்புறமா கவர் போடுவோம் அப்படின்னு யோசிப்பாங்க. நான் எடுத்த உடனே முதல்ல பிராண்டை ரெஜிஸ்டர் பண்ணேன். Oottamudhuன்ற பேரை எடுத்தேன். ஊட்டம் கூட்டல் அமுது, சங்க இலக்கியம்லேருந்து அமுது வார்த்தை எடுத்து அந்த ஊட்டம் நிறைந்த உணவாக தான் நம்ம கொடுக்கணுன்றதுல ரொம்ப தெளிவாக இருந்து Oottamudhuன்னு செலக்ட் பண்ணேன். அப்படி எடுத்துட்டு பிராண்ட் பண்ணி, இல்லை எதுக்கு சொல்ல வரேன்னா, ஒரு ப்ராடக்டேஷன் விவசாயி வந்து முதல்ல உற்பத்தி பண்ணிடுறாங்க, சந்தைப்படுத்தல உங்களுக்கு சவால். நான் முதல்ல சந்தைப்படுத்துதலுக்குள்ளே வந்துட்டேன். விவசாயம் உடனே பண்ணுறதுக்கான நிலை என்கிட்ட இல்லை. ஸோ அதனால அந்த சந்தைப்படுத்துதல எனக்குன்னு ஒரு பிராண்டை ரெஜிஸ்டர் பண்ணி அதுக்கப்புறம் அந்த ப்ராடக்ட் கொண்டு வந்து அதுலேருந்து மோனோபோலியாக இருக்கக்கூடாதுன்னு சொல்லி ஊறுகாய்கள், பொடி வகைகள்னு சொல்லி பல ஒரு பதினஞ்சு ப்ராடக்ட் இது வரைக்கும் பண்ணியிருக்கோம். இந்த இருபத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் இன்னொரு அஞ்சு ப்ராடக்ட்டை சேர்த்து பண்ணணும். இது மாதிரி ஒவ்வொரு வருஷத்துக்கு பொருட்களை கூட்டிக்கிட்டே இருக்கோம். இந்த இயற்கை இதனோட மூலப்பொருட்கள் இயற்கையில் விளைஞ்ச நாட்டுரக தானியங்கள் இயற்கையாக விளைஞ்சிருக்கணும். இதுதான் என்னோட மெயின் ரெக்குயர்மெண்ட். இந்த மாதிரி எங்கே த இயற்கை விவசாயிகள் நம்ம உற்பத்தி பண்ணியிருந்தாலும் அது வரைக்கும் நான் அந்த மதிப்பு கூட்டலே பண்ணலாம் கூட அந்த விவசாயிட்ட இருந்து இதுக்கான மதிப்பு கூட்டல் என்ன பண்ண முடியுன்றத ரிசர்ச் பண்ணி அதை மார்க்கெட்டில் கொண்டு வா. இந்த நாட்டு நெல்லின்றது வந்து ரொம்ப ரொம்ப மகத்துவமான கனி. ஆனால் அதை யாரும் சாப்பிட்றதுக்கு விருப்பப்பட மாட்டோம், வீட்டில் செய்யவும் மாட்டாங்க. அதை செஞ்சாலும் அது பெருசாக ரெண்டு நாள் ரெண்டு நாள் மூணு நாள் அது ஊறுகாய் கெட்டு போயிடும். இந்த மதிப்பு இந்த கனி இந்த மாதிரி பா ரொம்ப ரொம்ப ஸ்பெஷலான பொருட்களை, சத்துள்ள பொருட்களை நம்ம அவாய்ட் பண்ணுறோம், அதை நல்ல ஒரு மதிப்பு கூட்டலாக கொண்டு போகணும்னு சொல்லி ஒரு ஒரு வருஷம் அதுக்கான தேடல் இருந்தது நாட்டரகம். அதில் பற்றின புரிதல்கள், அப்புறம் அது எப்படி ரசாயன கலப்பு இல்லாமல் அதை எப்படி நம்ம வந்து நேச்சுரலான மெத்தடில் ப்ரிசர்வ் பண்ணுறதுக்கு நிறைய ரிசர்ச் பண்ணி இப்போ அந்த நெல்லி நாட்டு நெல்லியும் வந்து யார் எந்த விவசாயம் வச்சிருந்தாலும் அதை நம்ம எடுத்து.